பயங்கரமாக எவ்வளோ கேள்வி கேட்டாலுமே, யார் வந்து கேள்வி கேட்டாலுமே நீக்கம். நான் கேட்குறேன், இந்த மூணு வருஷம் கேட்டால் அந்த மூணு வருஷத்தில் ஒன்றுமே பண்ணல. ஏன்னா இவங்களுக்குள்ளேயே யாருமே ஒரு ஒற்றுமை கிடையாது. vishal கிட்ட பேசுறதில்லை, ஏன்னா அவர்கிட்ட யாருமே பேச முடியல. அதனால் நம்ம மெம்பராக உட்காந்து யார்ட்டுமே அவர் பேச முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு தலைவர் அவர். ஸோ அதனால் நம்ம அது பண்ண முடியாது.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
இல்லை இல்லை இப்போ ராதாரவியனும் சரத் சாரும் வந்து அந்த டைமில் வந்து பில்டிங் கட்டுறது தானே இருந்தாங்க. ஏதோ ஒரு ஒரு விஷயம் வேறு மாதிரி பண்ணாங்க, நம்ம அதுக்கு சண்டை போட்டு இது பண்ணோம். இப்போ நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொல்லி இன்னொரு டீம் வந்து இன்னொரு டீம் சண்டை போட்டுச்சு. இதில் எப்படி ஏன் அந்த மூணு வருஷம் என்னாச்சு? மூணு வருஷம் இருந்துச்சே சார். எல்லார் எல்லார் மனசுலேயும் வந்து சில சில விஷயங்கள் இருக்குது. அவங்க அது ஓப்பனாக பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் பேச வேண்டிய சூழ்நிலை இனிமேல் எல்லாருமே பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். யாருக்காவது யாராவது ஒருத்தர் மணி கட்டணும்ல. vishal சொல்கிறாரு நல்லவங்களாம் வெளில போயிட்டாங்க, சாரி நல்லவங்களாம் உள்ளே வந்துட்டாங்க, கெட்டவங்களாம் வெளில போயிட்டாங்க. இங்கே யார் நல்லவங்க யார் கெட்டவங்க? இவர் ஒரு பொதுச் செயலாளர் பேசுகிற பேச்சு அது. nadigar sangam அந்த பில்டிங் வரணுன்றது தான் எல்லாருக்குமே ஆசைங்க. அதில் தான் எல்லோரும் இன்றைக்கி வந்து நம்ம வந்து இதில் நான் முக்கியமாக நன்றி சொல்லணும். வந்து இப்போ தமிழக முதல்வராக இருந்தாலும் சரி, மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி பிரதர் இருந்தாலும் சரி, அவர்லாம் வந்து இப்போ சங்கத்துக்காக வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து கரெக்டாக எந்த யூத ஈகோவும் இல்லாமல் எல்லாரையும் ஒற்றுமையாக அரவணைச்சி எல்லாரும் சேர்ந்தாதான் இது வந்து பில்டிங் வர முடியும். அதை விட்டுட்டு ஒருத்தனை தூக்குறது, ஒருத்தனை இது பண்ணுறது, இதுக்கு அவங்க ராதாரவின சரத் சாரே வந்து எவ்வளவோ விஷயங்கள் நல்லது பண்ணியிருக்காங்களே. நம்ம வந்து இப்படி வந்து இந்த பில்டிங்கில் வந்து பேர் வரணுன்றது பேரே எடுத்துக்கோங்க. ஆனால் நீக்கம் என்ன இது? நீக்கம் எவனை கண்டாலும் நீக்கம். அது எடுக்கிறது வந்து இது வந்து நியாயமா? எனக்கு அது இது தெரியலங்க. இது வந்து நான் எனக்கு இந்த பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு பர்சனலாக பல பிரச்சனைகள் அவங்க இருக்கலாம். என்னுடைய படங்களில் ஏதாவது பிரச்சனைனா அதுக்கு ஏதாவது ஒரு ஏ அந்த ஏர்ஓகெல்லாம் வச்சு என்னை வச்சு பேச வைக்கலாம். நான் எதுக்கும் தயாராக இருக்கேன். அப்படி சந்திக்கிறது வந்து நான் அதையும் நான் சந்திப்பேன். ஸோ இதுதான் என்னுடைய விருப்பம். என்னென்னா, இந்த சங்கம் நடிகர் சங்கம்ன்றது ஒரு பாரம்பரியமான சங்கம். எம்ஜிஆர் வாரிசுன்னு கலை உலகத்தில் கொண்டு வந்தவங்க பாக்யராஜ் சார். இன்றைக்கி அவரையே தொடர்ந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. நாம் வந்து இது எல்லாருமே வந்து ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். எங்கள் எங்கள் மெம்பர்ஷிப்பை விடுங்க, எனக்கு மெம்பர்ஷிப்பே வேண்டாம், உறுப்பினரே வேண்டாம். நான் எலெக்ஷன்லேயும் நிற்கலை, நான் எலெக்ஷன்லேயும் நிற்கலை. ஆனால் நியாயம்னு ஒன்று இருக்கணும். அதுக்காக தான் நான் இந்த உண்மையை சொல்கிறேன், இந்த விஷயங்கள் நான் பேசுகிறேன். இதுதான் உண்மை
அடுத்த ஸ்டெப் என்ன சார் பண்றீங்க?
சார். அடுத்த ஸ்டெப்பு நான் வந்து லீகலாக லீகலாக சட்டப்படி நான் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கேன் சார். ஆக்சுவலாக இவங்க லீகலாக நாம் போயிட்டுருக்கும் போது இவங்க வந்து திருப்பி இப்போ இந்த லெட்டர் வந்து இன்றைக்கி வந்திருக்குன்னும் போது இதுவே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, சட்டப்படி எனக்கு தெரியல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டா என்னன்ட்டு. பட் இது வந்து தப்பாக இருக்குது. அண்டு நிரந்தர நீக்கம்ன்றது எனக்கு எனக்கு இவ்வளோ சீக்கிரமாக நிரந்தர நீக்கம் பண்ணுவாங்கன்னு தெரில. பாபின்னு ஒரு நடிகரையும் நிரந்தர நீக்கம் பண்ணியிருக்காங்க. அடுத்த கட்டம்ன்றது வந்து நான் சட்டப்படி சந்திப்பேன். நான் மெம்பர்ஷிப்ன்றது வந்து சட்டப்படி சந்திப்பேன். எலெக்ஷன்றது வந்து கண்டிப்பாக இவங்க வைக்கணும். எனக்கு பொறுத்த வரைக்கும் பாக்யராஜ் சார் மெம்பர்ஷிப்பை மரியாதையாக இவங்க எல்லாரும் போய் வீட்டுக்கு கொண்டு போய் அந்த மெம்பர்ஷிப்பை திருப்பி கொடுத்துட்டு வந்து அந்த பாவத்தை இவங்க கழிச்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப தப்பு.
எக்ஸ்டென்ஷன் வாங்குறது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இல்லை இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்காங்களா? இல்லை இது இதுக்கு முன்னாடி சங்கம் ஆரம்பிச்சதுல இருந்து வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எக்ஸ்டென்ஷன் வாங்கினது தான் ஃபஸ்ட்டு ஆறு மாதம் வாங்கினாங்க. ஆறு மாதம் ஃபஸ்ட்டு நம்ம பான் இந்த நிர்வாகம் ஆறு மாதம்
இல்ல, இந்த நிர்வாகம் ஆறு மாசம் வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகங்கள் அஹ், விதி மாத்திருக்காங்களா?
யா விதியை மாற்றலை, அவங்களாம் விதியை மாற்றலை. எலெக்ஷன் இல்லை, அது என்னன்னா எலெக்ஷன் ஒன்று அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஆனால் யாரும் நிற்க மாட்டாங்க, கண்டெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
இல்ல, ஏற்கனவே வந்து
எலெக்ஷன் ஒன்று விஜயகாந்த் சார் இருக்கும்போது எலெக்ஷனே எல்லாரும் தேவையில்லைன்னு ஒட்டுமொத்த கருத்தாக சொல்லுவோமே, யாருமே வேணாம்னு சொல்லுவோமே.
இல்ல, விஜயகாந்த் அவர் இருந்தபோது ப- பண்ணிருக்காங்க.
விஜயகாந்த் சார் இருக்கும்போது ஒரு நடிகர் சங்கம்னா விஜயகாந்த் சார் இருக்கும்போது நடிகர் சங்கம், அப்படி ஒரு ஒரு அமைப்பு வந்து பார்க்கவே முடியாது. கேப்டன் வந்து ஒரு உறுப்பினருக்கு ஒரு பிரச்சனைனா இவங்க ஃபோன் எடுக்க சொல்லுங்கள், நம்ம பொதுச்செயலாளர் ஃபோன் எடுக்க சொல்லுங்கள், இல்லை உள்ள யாராவது போ ஃபோன் எடுக்க சொல்லுங்கள், யாருமே எடுக்க மாட்டாங்க. எந்த பிரச்சனையுமே. இவங்களோட மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்கள். Udhaya வந்து இந்த சங்கத்துக்கு வந்து என்னென்ன பண்ணியிருக்கான்றது எல்லாருமே அவங்களுக்கு தெரியும். என்கிட்ட அவங்க ஆடியோ கடவுள் புண்ணியத்தில் அந்த ஃபோனில் எல்லாம் அவங்க என்ன வாழ்த்துனதெல்லாம் கூட ஆடியோவில் இருக்குது. அப்போ அந்த டைம்லலாம் இருக்குது. ஸோ எனக்கு வந்து இது புரியல. இது வந்து ஈகோ இல்லாமல் வெஞ்சன்ஸ் இல்லாமல் நீங்களே நடத்துங்க. நீங்கள் எலெக்ஷன் ஒன்று வைங்க, யாரும் நிற்கலைன்னா நீங்களே அன்ன போஸ்ட்டாக வாங்க.
சார், உங்களையும் இந்த பாபி அப்படிங்கிறவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் தான் நீக்கம் பண்ணியிருக்காங்களா?
எலெக்
இல்ல தேவையில்லாத நிறைய பேர்த்த நீக்கம் பண்ணியிருக்காங்களா?
சார் அது வந்து தேவையில்லாத நிறைய பேர் மெம்பர்ஸை நீக்கம் பண்ணியிருக்காங்க சார். இவங்களுடைய வே அது நான் நிர்வாகத்தில் இல்லைல்ல, எனக்கு அது தெரியாது, நான் நிர்வாகத்தில் இல்லை.
இப்போ இப்போ பண்ணியிருக்காங்களா?
ஆனால் இவங்களுடைய வேலை இப்போ என்னென்னா அதை விட பயங்கரமாக எவ்வளோ கேள்வி கேட்டாலுமே, யார் வந்து கேள்வி கேட்டாலுமே நீக்கம். அப்புறம் வாட்ஸ்அப்பில் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை போட்டாங்களா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீ இந்த வாட்ஸ்அப்பில் போடக்கூடாதுன்னு சொல்கிறது. கருத்து சுதந்திரம் இல்லை. ஒரு சங்கம் பைலால ஓகே இருக்குது, சங்கம் பைலால வந்து ஒரு சங்கத்தை விதிமுறைப்படி சங்கத்தை நான் எந்த விதத்தில் தப்பாக சொல்லியிருக்கேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. கடன் வாங்கக்கூடாது ஒரு பருப்பரிசியில் பண்ணது சொ பண்ணதுன்னு சொன்னது தப்பா? இத்தனை நடிகர்கள் இருக்கும், எல்லாரும் இருக்கும், எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறாங்க. ரஜினி சார் இன்னும் ஹெல்ப் பண்ணுறாங்க, கமல் சார் ஹெல்ப் பண்ணுறாங்க, எல்லாருமே சேர்ந்து பண்ணலாமே. அப்புறம் நம்ம எதுக்கு திருப்பி கடன் வாங்கி திருப்பி அந்த கடனை கட்டுறதுக்கு ஒரு அது ஒரு பெரிய இஷ்யூ இல்லையா? அப்போ நான் சொல்லும்போது இவங்க யாரோ ஒருத்தரை வச்சு வாட்ஸ்அப்பில் பதிவு போடுறாங்க, எனக்கு உதயாவுக்கு வந்து படங்கள் பண்ணார், அவர் கடன் இல்லையா, இதெல்லாமா ஒரு சீப்பா, இதெல்லாமா சீப்பாக பண்ணுறாங்க.
நீங்க வந்து தகாத முறையில நடந்துக்கிட்டதா நீக்கம் பண்ணதா சொன்னீங்க.
அப்போ அந்த வார்த்தையை போட்டிருக்காங்க தகாத முறைன்னு.
ஆ, பாக்கியராஜ் சார் என்ன பண்ணாரு?
இதில் எங்கே
அதை அதை பத்தின ஏதாவது
அதுதாங்க பாக்யராஜ் சார் வந்து என்னென்னா, பாக்யராஜ் சார் வந்து ஒரு லெட்டர் போட்டார் மெம்பர்ஸுக்கு. என்ன லெட்டர் போட்டார்னா, போஸ்டல் ஓட்டில் உள்ள குளறுபடி நடந்திருக்கு, இந்த நிர்வாகம் தப்பி தவறியோ ஏதோ ஒன்று பண்ணி வந்துட்டாங்க, நாம் வந்து அதுக்கு அவங்களுக்கு ஒத்துழைச்சி நம்ம போவோம், திருப்பி கடவுள் நமக்கு என்ன அடுத்தடுத்து பார்ப்போமோ அதை பார்ப்போம், நம்ம தொடர்ந்து தொடர்பில் இருப்போம், நீங்கள் ஓட்டு போட்டதுக்கு நன்றின்னு சொன்னாருங்க. இது தப்பா? இந்த வார்த்தைகள் தப்பா? என்ன இது அராஜகமாக இருக்குது. இந்த லெட்டரை காமி சொல். இப்போ எனக்கே சொல்கிறாங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து இவங்க மெம்பர்ஸ்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்களாம். எந்த கம்ப்ளைண்ட்? யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல. இது வந்து ஒரு சுயநலமாக நடக்கிற ஒரு விஷயம். கம்ப்ளைண்ட் பண்ணல. ஈசி மெம்பர்ஸை கேட்டால் யாருக்குமே என்னை தூக்குனதே அவங்களுக்கு தெரியல. அப்போ யாரோடைய செயல்பாடில் நடக்குதுன்னு எனக்கு தெரியல.
இது வந்து இது ரொம்ப ரொம்ப டூ மச்சாக இருக்குது. இது வந்து இதுவே தொடர்ந்ததுன்னா இது கடல் எனக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமான சங்கம். அந்த சங்கம் பில்டிங் வரணுன்றதான் எல்லாருடைய எண்ணமும். ஐசரி சார்லாம் வந்து எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறார். ஒரு ஈகோவை பார்த்துட்டு இப்போ அவங்கள வைரஸ்ன்னு சொல்கிறதும், அந்த எதிர்த்து நின்றவங்கள வைரஸ்ன்னு சொல்கிறதும், இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு போயிட்டே தாங்க இருக்குது. அவங்களாம் ட்ரஸ்ட்டில் வந்து கூப்பிட்டு வச்சு எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தோம்னா, இப்போ நாளைக்கு அவங்க எல்லாத்தையும் என்கிட்ட வந்து பேச சொல்லுங்கள், என் மெம்பர் கொடுப்பாங்களா? என் மெம்பர்ஷிப்பை கொடுங்க, பாக்யராஜ் சார் மெம்பர்ஷிப்பை கொடுங்க, ஐசரி சார்ல எல்லாரும் வந்து ஒற்றுமையாக இருப்போம், நீங்களே நடத்துங்க. எலெக்ஷன் வேணும்னு மெம்பர் சொல்கிறாங்களா நடத்தலாம், எலெக்ஷன் வேணாம்னு சொல்கிறாங்களா விட்டுடலாம். எல்லா மெம்பர்ஸையும் கேளுங்க. நீங்கள் குறிப்பிட்ட ஒரு ஆட்களை கேட்டுக்கிட்டு பல மெம்பர்ஸ் வாய்ஸ் மெசேஜ் போடுறதுக்கு பயப்படுறாங்க. போட்டால் என்ன சொல்கிறாங்க, சார் அப்பேற்பட்ட பாக்யராஜ் சாரையே நீக்கிறாங்க, உங்களெல்லாம் வேறு நீக்கிறாங்க, உங்களை பாபிலாம் நீக்கிறாங்க, நாமெல்லாம் ஏமாத்துறோம் சார், நம்மளாம் ஈஸியாக நீக்கிட்டு போயிடுவாங்க, நாங்களாம் நாடக கலைஞர்கள், அவங்களாம் சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறாங்க, தொழில் இல்லை அவங்களுக்கு, அவங்களோட இறப்பு அப்போது அவங்க யாருக்குமே அவங்களுக்குலாம் ஈமச்சடங்கு கூட காசு கொடுக்கல. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து அந்த மூணு வருஷம் என்ன, சரி மூணு வருஷம் என்ன பண்ணீங்க? நான் கேட்குறேன், இந்த மூணு வருஷம் இப்போ எல்லா கேஸ் போடல அதெல்லாம் நடந்துச்சு, மூணு வருஷம் என்ன பண்ணீங்க? கேட்டால் அந்த மூணு வருஷத்தில் ஒன்றுமே பண்ணல. ஏன்னா இவங்களுக்குள்ளேயே யாருமே ஒரு ஒற்றுமை கிடையாது, மீட் பண்ணிக்கவே இல்லை. இவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாமல் இப்போ இது அந்த நிர்வாகத்துக்குள்ளேயே ஒற்றுமை இல்லைன்னா அந்த பில்டிங் எப்படி சீக்கிரம் வரும்? இப்போ தப்பி தவறி வந்து இப்போ வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நமக்கு வந்து ரஜினி சார் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, கமல் சார் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, சிவகார்த்திகேயன் சார் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, தனுஷ்ல நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, உதயநிதி உதயநிதி பிரதர், அதான் அதுக்கு தான் நன்றி சொல்லணும், அவங்கள ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. தமிழக முதல்வர் நமக்கு இன்னமும் நிறைய விஷயங்கள் எல்லாத்துக்கும் இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது ஏன் உங்களுக்கு இந்த ஈகோ, ஏன் இந்த பாலிடிக்ஸ், உள்ளுக்குள்ளே என்ன பாலிடிக்ஸ்? எலெக்ஷனில் நின்னோன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இவ்வளோ தூரம் பண்ணுறீங்களா? இப்போ எனக்கு தைரியம் இருக்குங்க, நான் பேசுகிறேங்க, நீங்கள் நாளைக்கு என்ன வேணாலும் என்ன பண்ணுங்க, அதுக்கு நான் நீங்கள் தான் பண்ணுவீங்கன்னு யார் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும். அந்த டைமத்தில் நான் பேசுவேன், ஆதாரத்தோட பேசுவேன். அந்த யாராவது பண்ணாங்கன்றது எனக்கு தெரியும் இல்லையா, அப்போ ஆதாரத்தோட பேசுவேன். இவங்க தான் இவங்க தான் இதுக்கு பேக்கு, எனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வர ஆரம்பிச்சதுன்னா நான் இவங்க தான் எனக்கு எனக்கு அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறது நான் தயாராக தான் இருக்கேன். நான் மெம்பர்ஷிப்பே வேணான்னு சொல்லிட்டேனே, எனக்கு உறுப்பினர்ன்றது எனக்கு அதில் இருக்கணுன்றது அவசியம் இல்லை. ஸோ அதுதான் இவங்க அந்த அராஜக போக்கை வச்சுட்டு விட்டுட்டு இது மாதிரி நீங்கள் ஒழுங்காக ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்கன்னா மற்ற ரூல்ஸை பற்றி பேசுங்க. நீங்கள் யாருமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதில்ல, பைலா யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. அப்படி பைலா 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 கேட்டால் சரத்சார் ஆதாரம் என்ன போட்ட சட்டம் நாங்கள் அதை பண்ணுறோன்னா என்னங்க அது பதில்? நாசர் சார் நாசர் சார் தலைவராக இருக்கிறாரு, அவராலேயே எதுவுமே பேச முடியலையே. அவர் அவருக்கு மைக்கு பிடிக்க வேற எல்லாரும் தான் பேசுகிறாங்க, அவர் எங்கே பேசுகிறாங்க? அப்போ இங்கே ஒற்றுமையே இல்லையே, அங்கே நிர்வாகமே அங்கே வந்து இதாக இருக்கே, வீக்காக இருக்கே. ஸோ
டாமினேஷன் யார் சார் இது பண்றது?
சார், டாமினேஷன்றது வந்து அங்கே டோட்டல் வீக்கு. டாமினேஷன் யார் பண்ணுறது அவங்க எல்லாத்துக்கும் தான் தெரியும். நம்ம வந்து நிர்வாகத்தை இல்லாதன்றதுல டாமினேஷன் இல்லை. நான் சொல்கிறது சங்கமே செயல்படலைன்னு சொல்கிறேன். சங்கமே செயல்படவே இல்லை. இந்த இந்த மூணு வருஷத்தில் நிறையா மெம்பர்ஸ்க்கு நம்ம ச தனிப்பட்ட முறையில் அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கார்த்தி பிரதர் ஹெல்ப் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க, பூச்சிமுருகன் சார் ஹெல்ப் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் சங்கமாக அவங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே எந்த விதமான உதவிகளும் இல்லை. ஒரு ஈமச்சடங்கு கூட தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்காங்க. நாங்கள் பண்ணியிருக்கோம், ஐஸ்வரி சார் பண்ணியிருக்காங்க, எல்லாரும் பண்ணியிருக்காங்க, குட்டி பத்மினிமா பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, சங்கீதா பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் சங்கமாக இந்த மூணு வருஷம் நல்லா செயல்பட்டுருக்கலாமே. அப்போது தொடர்ந்து நீங்கள் எலெக்ஷன் வேண்டாம் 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 வேண்டாம்னு ஆறு மாதம் பண்ணி திருப்பி மூணு வருஷம் பண்ணி திருப்பி வந்து அதையும் வந்து எல்லாருடைய விருப்பம் இருந்தால் பரவாயில்ல, குறிப்பிட்ட ஒரு ஆட்களை பொதுக்குழுவில் வச்சு நீங்கள் வந்து உறுப்பினராக உங்களுக்கு வந்து முக்கியமான தீர்மானம் முக்கியமான தீர்மானம் சொல்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து எல்லாரும் மெம்பர்ஸுமே தெரியுது. எல்லா மெம்பர்ஸும் வாட்ஸ்அப் பதிவு இருக்குங்க. அவங்க வாட்ஸ்அப் பதிவுலாம் போட்டோம்னா அவங்க மெம்பர்ஷிப்பு நாளைக்கு எடுத்துருவாங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நடிகர் சங்க கட்டிடம் கட்டிட்ட பிறகு தேர்தல் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு உறுப்பினர்களே அந்த கூட்டத்தில் வந்து சொல்கிறதா அப்படின்னு ஒரு வார்த்தையை அவங்க உச்சரிக்கிறாங்க. அப்போ எனக்கு எங்களுக்கும் வந்து அந்த தேர்தல் வேணாம் தான் நாங்கள் நடத்தணும் தான் நினைக்கிறோம் நாங்கள். ஆனால் இவங்க வேணான்றதை தான் நாங்களும் ஆதரிக்கிறோம்.
நீங்கள் யா யார் சொல்கிறது வேணும்னு வேணும்னு நடத்துகிற அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்.
இது எல்லாமே ஒரு ட்ராமா சார். இதெல்லாம் திணிக்க
சார், இப்ப அன்னைக்கு நடந்த பொதுக்குழுல அவங்க வந்து படிக்கிறாங்க, ஆஹ் இந்த மாதிரி தேர்தல் வேண்டாம், இந்த மாதிரி பணிகள் நடந்துகிட்டு இருக்கு, இந்த முடிச்சுட்டு அது வந்து அதுக்கப்புறம் தேர்தலை வந்து சந்திச்சுக்கலாம், இந்த தேர்தல் வந்து இப்போதைக்கு வேண்டாம், எங்களுக்கு சந்திக்கணும்னு ஆசை தான், ஆனா இதை முடிச்சுட்டு பண்ணலாம், நிறைய செலவுகள் இருக்கு, இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஆகுது ஒரு எலெக்ஷனுக்கு, அது வந்து ஏற்கனவே நிதி வந்து பற்றாக்குறை இருக்கு, நம்ம வந்து வாங்கி தான் வந்து பண்றோம் அப்படின்னு சொல்லி படிக்கிறாங்க. அதுக்கு வந்து அங்க கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எட்நூறு பேர் வந்திருக்காங்க, அந்த ஹாலில் இருக்காங்க. அவங்க வந்து ஒப்புதல் கொடுக்குறாங்க.
எழுநூறு எட்நூறு பேரா
அந்த அந்த ஹாலில் இருக்கிற ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நிரம்பி இருக்காங்க.
அந்த ஆளில் ஆளில் நீங்கள் மெம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. மெம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. இது இது நீங்களே அங்கே பாருங்கள், எல்லா தீர்மானம் படிக்கிறாங்க. படிச்சுட்டு அந்த தீர்மானத்தை மட்டும் ஸ்பெசிஃபையாக நீங்கள் வந்து இந்த இது வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லை, நாங்களே இது சர்ப்ரைஸாக இருக்குது, இதெல்லாம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சர்ப்ரைஸாக இருக்குது, இது எல்லாமே திணிக்கப்பட்டது தான். இது வந்து திணிக்கப்பட்டது தான். நீங்கள் வந்து எலெக்ஷன் வேணான்னு சொல்லி இப்போது இது ஒரு முன்னுதாரணமாக ஆகிடாதா? இந்த ஒரு எலெக்ஷன் வேணான்றது இன்னொரு சங்கமும் அது மாதிரி வந்து ஒரு அமைப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ இந்த இடத்துல இது கட்டிட்டு இருக்கோம், எங்கள் சங்கத்துக்கு ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்கோம், இல்லைனா வந்து ஏதோ ஒரு வெல்ஃபேர் பண்ணிட்டு இருக்கோம், எலெக்ஷனே வேணாம், இது இது நியாயமா? ஜனநாயக முறைப்படியில் இது எல்லா கமிட்டிக்கு எல்லா பாடிக்கும் நடக்குமா அப்படி? அது இது எப்படி ஜனநாயகமாகும்? எலெக்ஷனாக ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம செலவு செலவுன்றது வந்து சங்கத்துலேருந்து செலவு பண்ணி தான் ஆகணும், இல்லை அவங்கவுங்க செலவு பண்ணி தான் ஆகணும். இல்லை ஒருவேளை மெம்பர்ஸே இந்த எலெக்ஷன் நீங்கள் வந்து டிக்ளேர் பண்ணிவிட்டு மெம்பரே இந்த எலெக்ஷனே வேண்டாம் அப்படின்னு அவங்களே பாய்காட் பண்ணாங்கன்னா அதுதான் உண்மையான வெற்றி. நீங்கள் கண்டக்ட் நீங்கள் வந்து எலெக்ஷனே வைக்க மாட்டீங்க, அந்த இதுவே ஃபைலே பண்ண மாட்டீங்கன்னா அப்புறம் வந்து அதில் நிற்காம யாரும் நிற்காம இருந்தால் தான் உங்களுக்கு வெற்றி. அதில் ஒருத்தர் இருந்தால் கூட அதுக்கே நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த மூணு வருஷம் ஏன் வந்து ரிஜெக்ட் பண்ணுறீங்க? அப்போது மெம்பர்ஸோடைய விருப்பம் எல்லாருடைய இது நீங்கள் எத்தனை பேர் நிற்குவீங்க? இப்போ நான் உங்ககிட்ட ஒரு அறுபது வாட்ஸ்அப் என்னால் காம காமிக்க முடியும், நூறு பேர் காமிக்க முடியும் வாட்ஸ்அப்.
எலெக்ஷன் வேணும்னு சொல்கிறவங்கள அவங்க எல்லாத்தையும் நீக்கிடுவாங்களா? இரநூறு பேர் முந்நூறு பேர் நீக்கிடுவாங்களா? அதெல்லாம் இல்லை. இது வந்து அவங்க வந்து இப்போ எலெக்ஷனே நடத்திட்டோம், எலெக்ஷனே வேண்டான்னு சொல்லி அவங்களே நடத்திட்டோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு யாரையும் நீக்கிறதோ மற்றவங்களுடைய இது இது பண்ணுறதோ அதை மட்டும் வேண்டாமல் நீங்களே பண்ணிக்கிங்க. மெம்பர்ஸ் யாராவது வேணும்னு நினச்சாங்கன்னா அவங்க கோர்ட்டில் போயிட்டோம், அதுதானே தவிர என்னை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் வந்து நடக்கணுன்றது தான் எல்லாருடைய ஆசையுமே. அது முறைப்படி நடக்கணும். நான் இப்பயும் சொல்கிறேன், நான் எலெக்ஷனில் நிற்கலை. நான் இப்பயும் சொல்கிறேன், நான் எலெக்ஷனில் நிற்கலை, ஆனால் எலெக்ஷன் நடக்கணும். அதே மாதிரி
உங்களுக்கு நோட்டீஸ் வந்ததுக்கு அப்புறமா நீங்க சங்கத்தை தொடர்பு கொண்டு பேசுனீங்களா?
ம்
முக்கியமான அந்த பதவியில இருக்கவங்கள்ட்ட என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பர்சனலா பேசுனீங்களா? இல்ல உங்களா பேசுனீங்களா?
சார், நான் வந்து எல்லார்கிட்டையுமே இன்னும் நட்பாக தான் சார் இருக்கேன். எனக்கு யாருமே அந்த டீமில் பகை கிடையாது சார். எனக்கு எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். நாசர் சார்கிட்ட பேசுகிறேன், பூச்சி முருகன் அண்ணன்ட்ட பேசுகிறேன், கார்த்தி பிரதர் தான் பிஸியாக இருக்கார். மற்றபடி வந்து எல்லார்ட்டையுமே பேசுகிறேன், ஈஸி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே பேசுகிறேன். vishal கிட்ட பேசுறதில்லை, ஏன்னா அவர்கிட்ட யாருமே பேச முடியல. அதனால் நம்ம மெம்பராக உட்காந்து யார்ட்டையுமே அவர் பேச முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு தலைவர் அவர். ஸோ அதனால் நம்ம அது பண்ண முடியாது.
இல்ல, இது வந்ததுக்கு அப்புறம் கேட்டீங்களா? ஏன் இந்த மாதிரி அஹ், பண்ணிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்க சைடுல இருந்து விளக்கம் கேட்டீங்களா?
நான் நான் கேட்டேன், மன்னிப்பு க மன்னிப்பு டைரெக்டாக மன்னிப்பு கொடுங்கன்றாங்க. நான் என்ன சொன்னேன், விளக்கம் கடிதத்தில் விளக்கமாக கொடுத்துட்டேன். நான் வந்து இது மாதிரி சங்கத்துக்கு இனிமேல் நான் இந்த மாதிரி பண்ணலைன்னு சொல்லி அதையும் கொடுத்துட்டேன். நீ தொடர்ந்து மன்னிப்பு கொடு, மன்னிப்பு கொடுத்து ஸ்ட்ராங்காக நீ மன்னிச்சிட்டேன் சாரின்னு சொல்ல சொல்கிறாங்க. எதுக்கு சாரி நான் சொல்லணும்? நியாயமே இல்லையே, நியாயமே இல்லையே. அப்படி நான் வந்து என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லுங்கள். நான் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி சங்கத்துக்கு இது பண்ணி ஏதாவது பண்ணேன்னா, இல்லை ஏதாவது ஒரு மெம்பர்ஸ் லைஃப்பை நம்ம இது ஏதாவது பிரச்சனை பண்ணேன்னா, நான் என்ன பிரச்சனை பண்ணேன்? எதுவுமே பண்ணாமல் ஒரு உறுப்பினரை, அதுவும் நான் அவ்வளோ செஞ்சுருக்கேன் இந்த சங்கத்துக்கு, யாரோ இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். கார்த்தி பிரதரையோ vishal பிரதரையோ இல்லைன்னா நாசர் சாரையோ அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம். எல்லாருமே எல்லாருமே ஒர்க் பண்ணி, நான் மட்டும் இல்லை, எல்லாருமே ஒர்க் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்க சூழ்நிலையில் இது ரொம்ப தப்பாக இருக்குங்க. அதுதான் அதுதான் நான் சொல்ல வரேன். இது எனக்கு என்னன்னா, இது வந்து ஒரு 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 ஜனநாயக முறைப்படி இது மாதிரி வந்து இப்போ நான் வந்து இது மாதிரி இதுக்கு நடுவில் எனக்கு ஆறு மாசமாக நான் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கலையே. எலெக்ஷன் வந்து நடந்தது. எலெக்ஷன் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக வந்து என்னை நீக்கி வச்சுருந்தாங்க, ரெண்டரை வருஷமாக தொடர்ந்து தற்காலிக நீக்கம்னு சொல்லிட்டு. நான் இப்போ பத்திரிகையில் சந்திக்க வேண்டியது, ஏன்னா எல்லாருக்கும் உண்மை தெரியணும். இது வந்து எல்லா நடிகர் நடிகைகளுக்குமே உண்மை தெரியணும். இது வந்து ரொம்ப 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 அவங்க டாமினேட்டடாக எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். பாக்யராஜ் சாரை இன்னமும் நீக்கத்தில் தான் இருக்காங்க. அந்த மெம்பர்ஷிப்பை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க மெம்பர்ஷிப்பை வந்து அவங்க அவருக்காவது எங்களை விட்டுருங்க, நாங்கள் மெம்பர் வரமோ இல்லையோ, அப்படிப்பட்ட ஒரு தமிழ் சினிமான் பொக்கிஷத்தை அவர் அவரை மெம்பர் ஆக்கணுங்க. அது இது என்னது, இது ஆறு மாதம் பண்ணிட்டீங்க, தற்காலிக நீக்கம் பண்ணிட்டீங்க, அவரும் லெட்டர் கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறமாவும் ரொம்ப தப்பாக இருக்குங்க அது.
சங்கம் செயல்படலைன்னு சொல்லி சொன்னீங்களே சார்.
சரி, இப்ப பொதுக்குழு முடிஞ்சு ரெண்டு வாரம் ஆகுது. ரெண்டு அது அப்பயே வந்து சொல்லிட்டாங்க எலெக்ஷன் வைக்க இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா நீங்க வந்து இன்னைக்கு சொல்றதுக்கு காரணம் உங்களை நீக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கா?
ஆமாம்,
உங்களால் உங்களை நீக்கிட்டாங்க, அதனால வந்து எலெக்ஷன்
இல்லை எலெக்ஷன் அப்போ என்னென்ன காரணம் என்னன்னா, என்னை நீக்கிறாங்க, அதுதான் எலெக்ஷன் வைக்கிறேன்றாங்க. அப்போ நீ அப்போ அவங்க பயம் தானே, தைரியம் தான் எனக்கு, நீ என்னோட மெம்பரை பற்றி எலெக்ஷனில் ஃபேஸ்.
இல்லைங்க, எலெக்ஷன் வந்து இல்ல நாங்க எக்ஸ்டெண்ட் பண்றோம்னு சொல்லிட்டாங்க.
ஆ
ஆனா ரெண்டு வாரமா நீங்க எதுவுமே பேசல. இன்னைக்கு பேசுறதுக்கான காரணம்?
இல்லைங்க, ரெண்டு வாரமாக நான் எதுவுமே வேணாம், நான் நடிகர் சங்கத்தை வேண்டாம்னு சொல்லி விட்டேனே, பரவாயில்ல. நான் இதை வந்து எலெக்ஷன் இவங்க பண்ணுறது தப்பு. அப்போது இப்படியும் நிரந்தர நீக்கம்னு ஒரு மெம்பரை பண்ணும்போது அப்போ நான் எப்படி பேசாமல் இருக்க முடியும்? எனக்கும் எனக்கும் நானும் ஓப்பனாக சொல்லணும்ல. அப்போ நானும் பயந்து இப்போ ஜ அப்போ நான் வந்து உண்மையாக பொய்யா நானும் நடிச்சிட்டு இருக்கேன்னு அர்த்தம். சரி, ரெண்டு மாதம் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க, எலெக்ஷன் வந்து பொதுக்குழு ரெண்டு வாரமாக முன்னாடியே போச்சு, எல்லாருக்குமே ஒரு சலசலப்பு வந்துச்சு, எல்லாருமே இது தப்புன்னு வந்தாங்க. அது லீகலாக போகலான்னு பார்த்தாங்க எல்லாரும். நான் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணல, ஆனால் லீகலாக எல்லாரும் என்ன பண்ணணும், இதுக்கு எலெக்ஷன் வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றதை மெம்பர்ஸ் பேசினாங்க. மெம்பர்ஸ் பேசும்போது கண்டிப்பாக வந்து எலெக்ஷன் வை வேணுன்றது தான் எல்லோருடைய கருத்தும். இப்போ நான் வந்து எல்லாத்துக்குமே வந்து அவங்கள அவங்கள வந்து நான் வந்து ப்ளேம் பண்ணிட்டு இருக்கிற எனக்கு அர்த்தம் கிடையாது. ஆனால் இவ்வளோ தூரம் பண்ணியும் திருப்பியும் எல்லா மெம்பர்ஸையும் பாபின்ற ஒரு நடிகர் அவர் என்ன பண்ணார்? இதே மாதிரி பல நடிகர்கள்ங்க, பல நடிகர்களை இவங்க எல்லாத்தையும் நீக்கம் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்கள வேலை பண்ண விடாமல் நிறைய பேரை பழி வாங்குறது. இது இந்த பழி வாங்குற போக்கு தான் ஜாஸ்தியாக இருக்குது.
சங்கம் செயல்படலன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இப்ப சங்கம் வந்து அந்த பாலியல் பிரச்சனைகளை க- இது பண்றது புதுசா ஒரு கமிட்டி ஆகட்டும், அடுத்து இந்த நடிகர்களோட சம்பள பிர- சம்பள பிரச்சனை, அடுத்து இந்த ஷூட்டிங் பிரச்சனை அதுவாகட்டும், இப்ப கட்டிட பிரச்சனை, இது கட்டிடம் வந்து கட்டிட்டு தான் இருக்காங்க, எல்லாத்துலயுமே செயல்பட்டுட்டு தான் இருக்காங்க. எந்த வகையில நீங்க
எப்போ செயல்படுறாங்க?
இல்ல,
செயல்படல அப்படின்னு
கரெக்ட் இல்லை.
தனுஷ் கூட ஒரு அறிக்கை விட்டார், நன்றி சொல்லி வந்து ஒரு
ஆமாம், அறி
நன்றி சொல்லி அறிக்கைலாம் விடுறாங்க.
லெட்டர் வந்து
அறிக்கை விட்டார். ஆக்சுவலி வந்து தனுஷ் சார் அறிக்கை விட்டார். அந்த பிரச்சனைகளே இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, அதை பேசினா அது பிரச்சனைகளே முடியல, நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ளே இருக்குது. அவங்க அறிக்கை கொடுத்துருந்தாங்க. தனுஷ் சாரும் கோஆப்ரேட் பண்ணியிருந்தார். அந்த டைமில் ப்ரொடியூசர் கவுன்சில் ஈசி மெம்பராக இருக்கிறதுனால நான் எனக்கும் அந்த விஷயம் தெரியும். பட் எந்த டைமில் இது மாதிரி இவங்க பரபரப்பாகிறாங்க? எலெக்ஷன் டைமில் தான் பரபரப்பாகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஏன் பரபரப்பாகி?
இல்ல, இந்த பிரச்சனை வந்து தயாரிப்பாளர் சங்கம் எடுக்கும் போது தான் அது வந்து சொல்றாங்க, பெப்சி வந்து பேசுறாங்க. அப்ப வந்து பேசுனதுக்கு தான் தனுஷ் வந்து ஒரு கடிதம் கொடுத்திருக்காரு.
ஆமாங்க, பெப்சி பேசுனது வந்து அவங்க ஷூட்டிங்க்கு அலோவ் பண்ணது, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. அதாவது பல பிரச்சனைகள் இருக்குது. இண்டஸ்ட்ரி பிரச்சனை வந்து தனுஷ் சார் பிரச்சனை மட்டும் கிடையாது.
இல்ல, நீங்க நீங்க குறிப்பிட்டதுக்காக சொல்றேன்.
இல்லை இல்லை தனுஷ் சார் பிரச்சனை மட்டுமே இண்டஸ்ட்ரி பிரச்சனை கிடையாது. இண்டஸ்ட்ரியில் அவங்க ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க, நிறைய இஷ்யூஸ் பேசியிருக்காங்க, சம்பளங்கள் பேசியிருக்காங்க, ஓடி ஓடிடி பிளாட்ஃபார்ம் விஷயம் பேசியிருக்காங்க, இதில் வந்து நடிகர்கள் வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு விஷயங்கள் பேசியிருக்காங்க. இதெல்லாமே வந்து இல்லை. தனுஷ் சார் படம் ஷூட்டிங் அலோவ் பண்ணாத காரணம் என்னென்னா ப்ரொடியூசர் கவுன்சில் லெட்டர் வாங்கலன்றது தான் மேட்ரே தவிர, அது வந்து அவங்க ஆல்ரெடி ஷூட் பண்ணதுனால அலோவ் பண்ணிட்டாங்க, இதுதானே தவிர இதுக்கு தனுஷ் சார் நன்றி சொல்லியிருக்காரு, அவ்வளோதான். இந்த ஒரு விஷயம்தான். இது வந்து இது வந்து இதுக்கும் இதுக்கு என்ன, நீங்கள் இவங்க செயல்பாடு எலெக்ஷன் வரும்போது தான் அப்படியே பரபரப்பாகும், இதான் நடக்கும். இதை மற்றபடி அவங்க இதுதான் அவங்களுடைய செயலாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த நடிகர்கள் உறுப்பினர்களா இருக்கிறவங்க இறந்துட்டாங்களா அவங்களோட இந்த ஈமை சடங்கு காரியத்துக்கு வந்து சங்கம் சார்பில் இருந்து எந்த ஒரு உதவியுமே செய்யறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
செய்யறதில்ல செய்யறதில்ல
ஏன்னா அவங்க வந்து அவங்களால முடிஞ்சது சங்கம் சார்பில் இருந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அப்படின்ற மாதிரி இந்த நடிகர் போண்டாமணி இல்ல அதையுமே சொல்லியிருந்தாங்க.
இல்லை, அது ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க
நான் முடிச்சிடறேன். ஏன்னா சங்கம் ச- சங்கத்துக்கிட்ட இருந்து அவங்க அதிகமா நிதி கொடுக்குற அளவுக்கு கிடையாது. பட் ஆனா இப்போதைக்கு ஆகிற செலவுக்கு சங்கம் சார்பில் இருந்து முடிஞ்சதை கொடுக்குறோன்னு அவங்களும் அவங்க சைட்ல இருந்து மெம்பர்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு தானே சார் இருக்காங்க.
சார். என்ன சார், நிறைய பேருக்கு கொடுக்கல சார். அதாவது அவங்க நினச்சிருந்தா இதை இதுக்கு ஒரு விஷயத்தை அமைச்சு ஒரு பெரிய பெரிய நடிகர்கள் இருக்காங்க, அவங்கக்கிட்ட கலெக்ட் பண்ணி சில விஷயங்கள் வந்து பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடியாக தான் இருந்தாங்க. அது அவங்க கலெக்ட் பண்ணி பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் சில சில பேருக்கு தான் தனிப்பட்ட முறை, நான் சொன்னேன் தனிப்பட்ட முறையில் பூச்சி மரண்ணா இருக்கட்டும், கார்த்தி பிரதராக இருக்கட்டும், தனிப்பட்ட முறை நான் கூட தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்கோம், இவர் தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்கோம், நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா இங்கே சங்கம் வந்து சங்கமாக எதுவுமே அவங்க வந்து மெம்பர்ஸுக்கு ஒரு உறுதுணையாவோ ஒரு செயல்படுறோம், ஃபோன் எடுக்கிறது இல்லை, மெம்பர்ஸோட டெத்தை அவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண முடியல, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
சார், இப்ப அந்த கட்டடம் வந்து எழுபது பர்சன்ட் முடிஞ்சிருச்சு அந்த அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க.
எழுபதா
எழுபது பர்சன்ட் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கட்டடம் பார்க்கும்போதும் தெரியுது. ஆஹ் அந்த கட்டடம் முடிஞ்சிருந்தா நாங்க வந்து அஹ், உறுப்பினர்களுக்கு நிறைய வசதிகள் பண்ணியிருக்க முடியும். ஆனா இந்த எலெக்ஷனும் அதுக்கு பின்னாடி நடந்த விஷயங்களால இப்ப வந்து கட்ட கட்டுமான பணிகள் அதிகமாயிருக்கு. ஸோ செலவுகள் அதிகமாயிடுச்சு. இதுக்கு காரணம் சிலர் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
யார் சிலர்? அதாங்க அதாங்க அப்படின்னா அப்படி அப்படின்னா சரத் சார் ராதாரவி அப்பயே கட்டியிருப்பாங்களே, அப்போ காரணம் நம்மளா?
இல்ல, அது யார் சொல்றாங்க? அவங்க சொல்றது அதுதான், நம்மளுக்கு தெரியாது.
அந்த டைமில் நம்ம ஏன் சண்டை போட்டோம்? அப்பயே நம்ம சண்டை போட்டோம்.
இப்ப ஆறு கோடி ரூபாயில ஆறு கோடியில முடிய வேண்டிய விஷயம் வந்து பத்து கோடி முப்பது கோடிக்கு வந்திருக்கு.
ராதாரவி அண்ணன் சரத் சாரும் ஒரு இல்லை இல்லை இப்போ இப்போ ராதாரவி அண்ணனும் இல்லை இல்லை இப்போ ராதாரவி அண்ணனும் சரத் சாரும் வந்து அந்த டைமில் வந்து பில்டிங் கட்டுறது தானே இருந்தாங்க.
அதனாலதான் இந்த செலவுகள் இல்ல, நாங்க
ஏதோ ஒரு ஒரு விஷயம் வேறு மாதிரி பண்ணாங்க, நம்ம அதுக்கு சண்டை போட்டு இது பண்ணோம். இப்போ நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொல்லி இன்னொரு டீம் வந்து இன்னொரு டீம் சண்டை போட்டுச்சு. இதில் எப்படி ஏன் அந்த மூணு வருஷம் என்னாச்சு? மூணு வருஷம் இருந்துச்சே. இந்த மூணு இப்போ நீங்கள் சொல்கிற அந்த டிசம்பருக்குள்ளே கட்டிடலாம், ஜனவரிக்குள்ளே கட்டிடலாம், பிப்ரவரிக்குள்ளே கட்டிடலான்றது முன்னாடியே ஸ்டெப் எடுத்துருக்கலாமே. இப்போது அந்த சங்கத்தில் நானுமே அந்த சங்கம் வந்து அவ்வளோ தூரம் எல்லோரும் பாடுபட்டுருக்கும் போது அந்த பில்டிங்கை கிராஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் எல்லாருடைய ஆசையுமே தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சங்கம் வந்து இவங்க ஈகோலையும் இவங்களுடைய இஷ்யூ விஷயத்தாலையுமே இப்போ நான் அன்னைக்கு வந்து நான் நானே அன்றைக்கி சொன்னேன், நாசா டீமு அப்போ மனோபாலா அண்ணெல்லாம் இருந்தார், உயிரோட இருந்தார். அப்போ சொல்லும்போது அண்ணே அவங்க வந்து டே டேரெக்டாக உட்காந்து ரெண்டு பேருமே உட்காந்து பேசி எல்லாருமே ஒன்றா உட்காந்து இது ஒற்றுமையாக இருப்போன்னு சொன்னேன். ஆனால் அவங்க யாருமே செயல்படலையே, அதான பிரச்சனை
இப்ப நீங்க இவ்வளவு அப்போஸ் பண்ணி பேசுற அளவுக்கு வேற மற்ற நடிகர்களாகட்டும், ஆஹ் அதாவது இதுல உறுப்பினரா இருக்கவங்களோ இல்ல இதுக்கு முன்னாடி ஈசி மெம்பரா இருந்தவங்களோ யாருமே பேசுறதே இல்லையா சார்? சங்கங்கள் தானே இதுக்கு முன்னாடி ஆஹ் சரத் சார் இருக்கும்போது அதற்கு எதிராக ஒரு டீம் இருந்துச்சு பேசுறப்போ. ஸோ இவங்களை எதிர்த்து பேசுறதுக்கு எந்த டீமுமே இல்லையா? இல்ல அவங்க எல்லாருமே அந்த ஒரு மனநிலையில தான் இருக்காங்களா? நீங்க மட்டும் தான் எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்களா சார்? என்ன
சார். எல்லார் எல்லார் மனசுலேயும் வந்து சில சில விஷயங்கள் இருக்குது, அவங்க அது ஓப்பனாக பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் பேச வேண்டிய சூழ்நிலை இனிமேல் எல்லாருமே பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். யாருக்காவது யாராவது ஒருத்தர் மணி கட்டணும்ல. இப்போ நான் எனக்கு பிரச்சனைகள் வரும்னு தெரியும், இந்த பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் பல பிரச்சனைகள் எனக்கு ஃபேஸ் பண்ண முடியும், ஃபேஸ் வரும், ஃபேஸ் பண்ணணும்னு தெரியும். பரவாயில்ல, நான் ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஓப்பன் பண்ணுறேன், என்ன நடக்குது, இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்றதை ஓப்பன் பண்ணுறேன். கண்டிப்பாக இது வந்து நான் வந்து ஒரே ஒரு அவர் சொல்கிறாரு, vishal சொல்கிறாரு, நல்லவங்களாம் வெளில போயிட்டாங்க, சாரி நல்லவங்களாம் உள்ளே வந்துட்டாங்க, கெட்டவங்களாம் வெளில போயிட்டாங்க. இங்கே யார் நல்லவங்க யார் கெட்டவங்க? இவர் ஒரு பொதுச் செயலாளர் பேசுகிற பேச்சாது இதெல்லாம் வந்து அதுதான் சொல்கிறேன், இவங்களே இவங்க இவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி மட்டும்தான் இந்த பில்டிங்கு தடைப்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன். இந்த பில்டிங் தடைப்பட்டு நிற்கிறது இவங்களுடைய காழ்ப்புணர்ச்சி தான், வேறு யாருடைய காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. எல்லாரும் இன்றைக்கும் வரைக்கும் எதிர் டீமில் இருந்தாலும் ஐசிடி சார் பென்ஷன் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, நம்ம மெம்பர்ஸ்க்கு வந்து எஜுகேஷன் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இதனால வந்து நடிகர் சங்கத்துக்கு நம்ம மெம்பர் நம்ம இதில் இல்லையே கொடுக்காம இல்லையேன்னு யாரும் சொல்லலையே.
இதுதான். மற்றபடி இந்த மாதிரி ஒரு லெட்ரு இன்றைக்கி வந்து நான் உங்ககிட்ட எல்லாருக்கும் சொல்கிறது என்னென்னா, அவங்கக்கிட்ட வந்து எல்லாருமே நண்பர்கள் தான். இப்போ நான் ஃபோனை பிடிச்சிட்டு கூட நான் எல்லார்ட்டையுமே பேசுவேன். ஆனால் காழ்ப்புணர்ச்சி வேண்டாம், எல்லாரும் ஒற்றுமையாக வந்து செயல்படணும்னு தான் நான் சொல்கிறேன். வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப thanks எனக்கு ப்ரெஸ் மீட் வந்து நீங்கள் எனக்கு பண்ணதுக்கு, மழை டைமில் இந்த டைமில் வந்து எனக்கு கொடுத்ததுக்கு thank you.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.